வணக்கம், நான் Dr. Christy. எந்த தவறுமே பண்ணாத மூணு ஸ்கூல் பசங்களோட உயிர் அகோரமாக வேகமாக வந்த ட்ரெயின் மோதி ஸ்கூல் வேனில் எதுவுமே இல்லாமல் நாளைக்கு பள்ளிக்கூடத்தோட கனவுகளோட இன்னைக்கு நடந்த சந்தோஷத்தோட போயிட்டு இருந்த ஸ்கூல் பசங்க மேலே மோதினதுனால அவங்க உடல் செதறி கால் தனியாக உடம்பு தனியாக பார்க்கறதுக்கே வந்து மனசு ஆறா துயரத்தை எல்லாருக்கும் கொடுத்த அந்த Train accident அப்படிங்கிறது வந்து நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அந்த கேட் கீப்பர் வந்து மு தற்காப்புக்காக கேட்டை க்ளோஸ் பண்ணாமல் ட்ரெயின் வரதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அதை க்ளோஸ் பண்ணாமல் தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் டிரைவரை நான் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் கேட்டை திறங்க எனக்கு அவசரம் நான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க அதை மீறி போனதாக சொல்லப்படுது. எது உண்மையாக இருந்தாலும் இதில் தனி மனித ஒழுக்கம் மீறப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனி மனித ஒழுக்கம் முக்கியம். அதை மீறும் பொழுது நாம் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட மனித இனம் தான் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக இதன் மூலம் உணரணும். நான் சின்ன வயசில் இருக்கும் போது எங்கள் பெரியம்மா வீடு வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், ரயில்வே கேட் பக்கத்தில். அடிக்கடி அங்கே விளையாடும் போது ட்ரெயின் வரதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து முன்னாடி வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த அண்ணா வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணும் போது போகிறவங்கெல்லாம் ஃபா சத்தம் கொடுப்பாங்க, ஐயோ ஒரு அஞ்சு நிமிஷம் அவசரம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு கத்துவாங்க. ஆனால் அந்த அண்ணன் எதையுமே காதில் வாங்காமல் கேட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் நினச்சிருக்கேன், இந்த அண்ணனுக்கு எவ்வளோ கல் மனசு, இவ்வளோ பேர் அவசரம் அவசரம்னு கெஞ்சுறாங்க, அதை எதையுமே காதில் வாங்காமல் கேட் அது பாட்டுக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க பாரு லூஸ் மாதிரி அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் சின்ன வயசில். ஆனால் அதையும் மீறி அவசரம்னு ஒரு சிலர் அப்படியே ஸ்கூல் பேக்கை தூக்கி போட்டுட்டு ஓடுவாங்க. ஒரு சிலர் சைக்கிளை தூக்கி போட்டுட்டு தாவி குடி குதிச்சு ஃபாஸ்ட்டாக போவாங்க, ஏன்னா அவங்களுக்கு அவசரம். அப்போ நான் யோசிச்சிருக்கேன், ஐயோ பாவம் என்ன அவசரமோ, இவ்வளோ தூரம் ட்ரெயின் வருது அப்படின்னு தெரிஞ்சும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ யோசித்து பார்த்தா அவங்க அந்த அவசரத்துக்கு ஒரு வேளை தெரிஞ்ச அவசரம் தான் நமக்கு நிறைய பேருக்கு. ஸ்கூல் இத்தனை மணிக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த தெரிஞ்ச அவசரத்தை தான் கடைசி நேரம் ஓடுவோம். இந்த மாதிரி தெரிஞ்ச அவசரத்துக்காக நிறைய டைம் வந்து நம்ம விதிமீறல்களில் ஈடுபடுறோம். சாலை விதிகளை நம்ம வந்து மதிக்கிறது இல்லை. அதனால் இந்த தனி மனித ஒழுக்கம் மீறும் பொழுது அப்பாவித்தனமான குழந்தைகளோட உயிர் போனது வந்து வேதனை. இதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்ம எல்லாருமே திருந்தணும்.